உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு கெமிக்கல் பீலிங் சொல்யூஷனை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். லைஃப்பில் ஒரு டைம் யூஸ் பண்ணி பாருங்கள், செம்ம ரிசல்ட் கொடுக்கும். இதுதான் வந்து அந்த பீலிங் சொல்யூஷனுங்க. Fifteen percent A H A plus one percent B H A beginner face peeling solution தாங்க. இது வந்து dermaco பிராண்ட்லேருந்து இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபோர் நைன்டி நைன் ருபீஸில் கிடைக்குது. நிறைய டைமில் ஆஃபர் ப்ரைஸில் கூட இன்னும் கம்மியாக கிடைக்கலாம். நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இதை வந்து எப்படிலாம் யூஸ் பண்ணுறது, யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பீலிங் சொல்யூஷன் வந்து யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆண் பெண் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. அதாவது இந்த சொல்யூஷன் எதுக்கு, இது கெமிக்கல்னாவே கெமிக்கல்னு போட்டிருக்குதே, இது எப்படி ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கலாம், பயம் இருக்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த கெமிக்கல் பீல் வந்து நம்ம ஃபேஸுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சேஃப்டியானதாங்க. பார்லரில் போய் பீலிங் சொல்யூஷன் யூஸ் பண்ணி நம்ம பண்ணுறத விட இது வந்து நல்லாவே ஒரு சேஃப்டியான ஒரு இதாங்க. ஆனால் இதை யூஸ் பண்ணிவிட்டு என்னெல்லாம் வந்து இதுக்கப்புறம் யூஸ் பண்ணணும், எப்படிலாம் நம்மளை ஸ்கின்னை பார்த்துக்கணும் அப்படின்றது தான் மெயினாக இருக்கக்கூடியது. இதை வந்து இதை போட்டால் மட்டும் பத்தாதுங்க, நம்ம ஸ்கின்னை எப்படிலாம் இதுக்கப்புறமா மெயின்டைன் பண்ணுறது அப்படின்றதும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். இந்த பீலிங் சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக்கேஜில் தான் இருக்கும். இதை வந்து ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி ரெட் கலரில் உங்களுக்கு சொல்லி ஒரு சீரம் மாதிரி இருக்கும், ஒரு தண்ணி மாதிரி இருக்குங்க. இதை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ரெட் கலரில் இருக்கும் நல்லாவே பார்க்குறதுக்கு. இதில் வந்து ஃபைவ் பர்சன்ட் கிளைகாலிக் ஆசிட்டும், five percent lactic acid, five percent mandelic acid, one percent salicylic acid இதெல்லாம் இருக்கங்காட்டி நம்ம ஸ்கின்னை நல்லா வந்து பளிச்சுன்னு பிரைட்டாக காட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய பிக்மெண்டேஷனை வந்து நல்லா ரெடியூஸ் பண்ணி கொடுக்குங்க. பிளாக் மார்க் வந்து ரொம்ப வருஷமாக இருக்குது, நம்ம பிளாக் மார்க்கே போகவே மாட்டேங்குதுன்னா கண்டிப்பாக இதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண கண்டிப்பாக உங்களுக்கு பிளாக் மார்க் வந்து கண்டிப்பாக போயிடும். இதை எப்படிலாம் யூஸ் பண்ணுறது பார்க்கலாம். இதை வந்து டெய்லியுமே கண்டிப்பாக யூஸ் பண்ணவே கூடாது. இது எப்படி யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாளைக்கு மட்டும்தாங்க யூஸ் பண்ணணும். இதை யூஸ் பண்ணுறதால என்ன நம்ம ஸ்கின்னுக்கு பெனிஃபிட்னு பார்க்கலாங்க. நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய டெட் செல்ஸை வந்து இது ரிமூவ் பண்ணி கொடுக்கும். நம்ம மேலே வந்து டெட் செல்ஸ் இருக்கனால நம்ம ஸ்கின் பார்க்கறதுக்கு ரொம்ப வந்து டல்லாகவும் கருப்பாகவும் நிறைய ப்ராப்ளம்ஸ் ப்ராப்ளத்தோடவே இருக்கும். ஸோ நம்ம அதை அப்படியே டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணாமல் இருந்தோம்னா நம்ம அந்த மேலே அந்த தோல் வந்து அப்படியே தான் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதை ரிமூவ் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்த ஸ்கின் மேலே வரும் இல்லையா. நம்ம ஏழு லேயர் ஆஃப் ஸ்கின் இருக்குது. அதனால் நம்ம மேலே இருக்கிற டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணால் தான் நமக்கு ஸ்கின் நல்லா பார்க்கறதுக்கு ப பளிச்சுன்னு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், நல்லா க்ளோவாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்தமாரி வாரத்தில் ஒரு டைம் chemicalpeeling வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்படி யூஸ் பண்ணுறது மூலமாக நம்மளுக்கு டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகிட்டு புது ஸ்கின் வந்து வரத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் ஏதோ ஒரு நாள் நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் சண்டேனா இன்றைக்கி இந்த சண்டே போடுறீங்கன்னா மறுபடியும் இது அடுத்த சண்டே தான் போடணும். இடையில வந்து யூஸ் பண்ணக்கூடாதுங்க. வாரத்தில் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு அந்த மாதிரிலாம் இது யூஸ் பண்ணவே கூடாது. கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான் இதை யூஸ் பண்ணணும். அடிக்கடி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அதுவே நம்ம ஸ்கின்னுக்கு ப்ராப்ளம் ஆகிடும். அதனால் வாரத்தில் ஒரு நாளைக்கு நீங்கள் ஏதோ ஒரு நாளில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த நாள் வந்து நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. இது பகல் டைமில் முக்கியமாக போடவே கூடாதுங்க. நைட்டு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நைட்டு எப்படி யூஸ் பண்ணுறீங்கன்னா நல்லா ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா மைல்டான கிளென்சரோ இல்லை ஃபேஸ் வாஷோ சோப்போ போட்டு நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க, எந்த அழுக்கும் இல்லாமல். இந்த பீலிங் சொல்யூஷனை கொஞ்சமாக கையில் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து கண்ணில் வாயில் படாமல் மற்ற எல்லா பக்கமும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்குக்குமே அப்ளை பண்ணிக்கோங்க. நெத்தியில் நல்லா எல்லா பக்கமும் உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. கண்ணில் மட்டும் அப்ளை பண்ணாதீங்க. ஸோ வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும்தான் உங்கள் ஸ்கின்னில் வச்சுருக்கணும். நல்லா பத்து நிமிஷம் டைம் ஆன் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் வாட்சை பார்த்துக்கோங்க. கரெக்டாக பத்து நிமிஷத்தில் நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது வெறும் தண்ணியில் மட்டும் வாஷ் பண்ணால் போதும். நல்லா வந்து ஃபேஸை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஒரு மாய்ஸ்சரைசர் போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா அலோவேரா ஜெல் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் படுத்து தூங்க போயிடலாம். காலையில் தூங்கி எழுந்திரிச்சு எப்பயும் போல் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து மெயினாக நீங்கள் சாப்பிட மறக்கிறீங்களோ இல்லையோ சன்ஸ்க்ரீன் மட்டும் போட மறந்துடாதீங்க. கண்டிப்பாக சன்ஸ்க்ரீன் போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து இது வந்து நம்ம chemicalpeeling அப்ளை பண்ணியிருக்கோம் இல்லையா, நம்ம ஸ்கின் வந்து இப்போ பேபி ஸ்கின் மாதிரி மாறி இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த ஸ்கின்ல நம்மளுக்கு அப்படியே வெயிலில் போனாலோ இல்லை வெயில் நம்ம ஸ்கின்ல பட்டாலோ நல்லாவே டேன் ஆகிடும். அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபேஸ் சன்ஸ்க்ரீன் மஸ் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. மெயினாக வந்து இந்த பீலிங் சொல்யூஷன் போட்டதுக்கப்புறமா ரெண்டு நாளைக்கு நீங்கள் வெயிலில் போகிறத தவிர்த்துக்கோங்க. வீட்டில் தான் இருக்க போகிறேன், ரெஸ்ட் எடுக்க போகிறேன்னு நினைக்க எனக்கு அந்த டைமில் மட்டும் நீங்கள் இந்த இந்த சொல்யூஷன் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை போட்டுட்டு அடுத்த நாள் நீங்கள் வெளியில் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக சன்ஸ்க்ரீன் வந்து யூஸ் பண்ணாமல் மட்டும் போயிடாதீங்க. இந்த மாதிரி இந்த chemicalpeeling சொல்யூஷனை நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது ஒரு மூணு டைம் நீங்கள் ஒரு மூணு வாரத்துக்கு மூணு டைம் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, இந்த மூணு டைம் யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின் நல்லா ஒரு டிஃப்ரெண்ட் கொடுக்கும். உங்கள் ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த ப்ராப்ளம் எல்லாமே வந்து சரியாகி உங்கள் ஸ்கின் நல்லா சைனிங்காக நல்லா சாஃப்ட் அண்ட் சப்புலாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த க்ரீம் போட்டும் என்ன பண்ணியுமே உங்கள் ஸ்கின் வந்து எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. ஸோ வந்து மேலோட்டமாக இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை மட்டும்தான் சரி பண்ணும் நம்ம போடக்கூடிய க்ரீம்ஸு அதெல்லாம். ஸோ இந்த பீலிங் சொல்யூஷன் யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு உள்ளே இருந்து நம்மளுக்கு என்ன ப்ராப்ளமோ அதை சரி பண்ணி கொடுக்கும். இதை வந்து ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் இந்த பீலிங் சொல்யூஷனாக யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சீக்கிரமாக ரிசல்ட் கொடுக்கும். நான் சொன்ன மாதிரி சன்ஸ்க்ரீன் மட்டும் மறந்துடாதீங்க. அடுத்த நாள் இந்த பீலிங் சொல்யூஷனை நைட் டைம் யூஸ் பண்ணிக்கோங்க. அதான் நல்லா பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்கும். இதை யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின் நல்லா பார்க்க சைனிங்காக இருக்கும்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
Try பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல்.